அதிமுக ஆட்சிக்கு வந்தால் போதைப்பொருள் நடமாட்டத்தை முற்றிலும் தடுத்து நிறுத்துவோம் என கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, மக்களிடமிருந்து பெறப்பட்ட ஒன்பது லட்சம் கோரிக்கைகளுக்கு தீர்வு காணாமல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் என நாடகமாடுவதாக கடிந்துரைத்துள்ளார்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில தான் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, எல்லா இடத்துலையும் தங்குதடை இல்லாம போதைப் பொருள் கிடைக்குது. அவ்வளவு மோசமான ஆட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க முடியாத ஒரு அவல நிலை தமிழகத்திலே நிலவுகிறது. மீண்டும் உங்களுடைய துணையோடு அண்ணா திமுக அரசு அடுத்த ஆண்டு அமைகின்ற பொழுது இந்த போதை நடமாட்டத்தை முழுவதும் தடுத்து நிறுத்த. அதே போல பல அறிவிப்பை கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். அதுல முதல்வரின் முகவரி அப்படின்னு ஒரு தலைப்புல மக்கள்கிட்ட இருந்து மனுக்கள் வாங்குது, அந்த மனுக்களுக்கு தீர்வு வாங்குறது. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் இந்த ஜூலை மாதம் வரைக்கும் பல லட்சம் மனுக்கள் அரசாங்கத்தின் மூலமாக பெறப்பட்டிருக்குது. இன்னும் ஒன்பது லட்சம் மனுக்கு தீர்வே காண முடியல, நம் பாக்கி நிலுவையில் இருக்குது. இதற்கு இடையில உங்களுடன் ஸ்டாலின் இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிட்டார். ஏற்கனவே மக்கள் அனுப்பிய ஒன்பது லட்சம் மனுவுக்கு தீர்வு காண முடியல, இப்பொழுது உங்களுடன் ஸ்டாலின் இப்படி ஒரு விளம்பரத்தால் அடிச்சு வீடு வீடா கொடுத்து இதுல நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருக்குது. அந்த பிரச்சனையை நீங்கள் மனு மூலமாக சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுத்தீங்களா அதை தீர்த்து வைப்பதாக ஒரு நாடகத்தை இன்றைய அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது.